ஈஸ்ட் தாம்பரம் சேலையூர் பெருங்களத்தூர் லொகேஷனில் ப்ராப்பர்ட்டி சர்ச் பண்ணுறீங்களா? New metro proposal, Sriram apartment proposal இருக்கனால high level appreciation. Perungalathur bridge ஜிஎஸ்டிலேருந்து three கிலோமீட்டரில் G K M group of இன்ஸ்டிடியூஷனை ஒட்டியே கேட்டட் கம்யூனிட்டியாக கிராண்ட் ஆர்ச்சோட ஆறு ஏக்கரில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒன் ஃபிஃப்டி ஃபீட் மெயின் ரோடுக்கு நியரில் லொக்கேட் ஆயிருக்க பட்ஜெட் பிளாட்டோட டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, welcome to Arwinsites channel. Chennai ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸை கண்டினியூஸாக பார்க்க நம்ம அரவிந்த் சைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எக்ஸாக்டாக லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் தாம்பரம் கேம்ப் மெயின் ரோடுங்க. இது இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா அகரம் ரோடு ரெண்டாக கட் ஆகும். அதில் ரைட் எடுத்து ஒன் கிலோமீட்டர் வந்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஃபீட்டில் பைபாஸ் ரோடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த ஆன்கோயிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ரோடுக்கு நியரஸ்ட்லேயே ஹண்ட்ரட் மீட்டரில் இந்த சைட் வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த one fifty feet main road இதாங்க உங்களுக்கு மெயினான கனெக்டிவிட்டியான பிளேஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாதி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து பண்ணியாச்சு, பாதி வந்து இன்னுமே ஃபாஸ்ட்டாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டே இருக்காங்க. இதை சுற்றிலும் தான் உங்களுக்கு நிறைய டெவலப்மெண்ட்ஸ் வந்து இருக்குது. இன்னும் அப்கமிங் ப்ரப்போசல்ஸும் கவர்மெண்ட் சைட்லேருந்து மூவ் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. இந்த ஒரு மெயின் ரோட் பார்த்தீங்கன்னா பெருங்களத்தூர் ஃப்ளைஓவரோட உங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகும். New upcoming Perungalathur to Velachery connectivity ரோடும் வந்து உங்களுக்கு வரப்போகுது. இந்த பெருங்களத்தூர் பிரிட்ஜ்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாம்பரம் ஈஸ்டர்ன் பைபாஸ் ரோடு வருதுங்க. அந்த ரோடுமே பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு பாதி வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, பாதி ஒர்க்ஸ் தான் வந்து நடந்துட்டு இருக்கு. அந்த கம்ப்ளீட் பண்ண ரோடு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாரத் யூனிவர்சிட்டி, பாரத் லா காலேஜ்னு எல்லாமே உங்களுக்கு லொக்கேட் ஆயிருக்கு. அந்த கம்ப்ளீட் ஆன ரோடுக்கு நியரஸ்ட்ல தான் நம்ம லொக்கேஷனும் வந்து உங்களுக்கு லொக்கேட் ஆயிருக்கு. ஜஸ்ட் ஹண்ட்ரட் மீட்டர்லேயே உங்களுக்கு சைட் வந்து ரீச் பண்ணிடலாம். இன்னொரு மெயின் அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா G K M group of institution அந்த காலேஜ்க்கு நியர்பைல தான் உங்களுக்கு சைட் அதை ஒட்டியே வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு எஸ்எஸ்எம் ஸ்கூல்ஸும் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ரீராம் கேட்வே I T company இருக்கு, சதர்லாண்ட் I T company இருக்கு, நிறைய ஐடி காரிடர்ஸ் லொக்கேட் ஆயிருக்கு. ஓஎம்ஆர் ரோட் கனெக்டிவிட்டியும் நீங்கள் இந்த லொக்கேஷன்ல இருந்து ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இந்த பெருங்களத்தூர் லொக்கேஷன்ல பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ் ஒர்க்ஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ ஹை ஃபாஸ்ட்டாக வந்து டெவலப் ஆயிட்டு இருக்க லொக்கேஷனுங்க. இந்த லொக்கேஷனில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான ரீசன்ஸ் வந்து ஏகப்பட்டது இருக்குது. சென்னைக்கு தாம்பரம்லேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா இதை தாண்டி தான் உங்களுக்கு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டே வந்து லொக்கேட் ஆயிருக்கு. பெருங்களத்தூர் ஜிஎஸ்டி ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்டரில் உங்களுக்கு இந்த லொக்கேஷன் வந்து இருக்குது. தாம்பரம் ஈஸ்டர்ன் பைபாஸ் ஒர்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. செவன் ஃபிஃப்டி மீட்டர் வரைக்கும் தான் உங்களுக்கு ஒர்க்ஸ் வந்து இன்கம்ப்ளீட்டாக இருக்குது. அந்த பேலன்ஸ் ஒர்க்குமே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அப்ரிசியேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வேறு லெவலில் வந்து டெவலப் ஆகிட்டு இருக்குது. இந்த லொக்கேஷனில் இப்போவே நீங்கள் பிளாட் வாங்கி போட்டால் தான் இதுக்கப்புறம் டெவலப் ஆனது பிறகு நீங்கள் வாங்கணும்னு நினச்சாலும் வாங்க முடியாது. ரேட்லாம் ஹை லெவலில் வந்து போயிட்டு இருக்கு உங்களுக்கு. இப்போ இந்த பெருங்களத்தூர் பிரிட்ஜும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டாங்க உங்களுக்கு. தாம்பரம் டு செங்கல்பட்டு போகிற பிரிட்ஜ் ஒர்க்ஸுமே வந்து ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. Tambaram eastern bypass to Alappakkam போகிற ரோட் ஒர்க்ஸும் வந்து நடந்துகிட்டே இருக்குது. ஸோ உங்களுக்கு இவ்வளோ கனெக்டிவிட்டியான லொக்கேஷனாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு எல்லா விதமான கனெக்டிவிட்டியும் டெவலப்மெண்ட்ஸும் அமைஞ்சிருக்கனால இந்த சைட்டே உங்களுக்கு ப்ரீமியமாக தான் டெவலப் பண்ணியும் கொடுத்துருக்காங்க. இந்த சைட்டோட நேம் பார்த்தீங்கன்னா செரெனிட்டி பாரடைஸ். ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராண்ட் ஆர்ச் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. மெயின் கேட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஆறு ஏக்கரில் நூற்றி நாற்பத்தேழு பிளாட்ஸோட வந்து லான்ச் பண்ணாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபியூ பிளாட்ஸ் தான் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. செவன் டுவெண்ட்டிலேருந்து two thousand four hundred square feet வரைக்கும் உங்களுக்கு பிளாட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. தேர்ட்டி ஃபீட்க்கு வைடராக உங்களுக்கு ரோட் போட்டு கொடுத்துருக்காங்க. ட்ரைனேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் அட்வான்டேஜுங்க. உங்களுக்கு அஞ்சு அடி வரைக்கும் டெப்த்தில் வந்து ட்ரைனேஜ் போட்டு கொடுத்துருக்காங்க. சைட் ட்ரைனேஜ் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. இபி லைன்ஸ்க்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட்டுக்குள்ளேயே அம்யூனிட்டிஸ் வந்து கொடுத்துட்டாங்க. அங்கங்கே போஸ்ட் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ அதனால நீங்கள் அதுலேருந்து ஈஸியாக வந்து கனெக்ஷன் வந்து எடுத்துக்கலாம். சைட் இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் செவன்ட்டி பர்சன்ட் வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. ஃபியூ பிளாட்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு அவைலபிளில் இருக்குது. இந்த சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிஎம்டி அண்ட் ரெரா அப்ரூவல்ஸோட வந்துடும். ரேட் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் ஃபைவ் தௌசண்ட் ஹண்ட்ரட்க்கு பண்ணிட்டு இருக்காங்க. லோன் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் லோனுக்கு எலிஜிபிளான லொகேஷன் தான் இது. உங்களோட ப்ரொஃபைல் செக் பண்ணிட்டு அப் டு நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் கம்பெனி சைட்லேருந்தே லீடிங் பேங்க்ஸில் லோன் மூவ் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த சைட்டை சுற்றி இன்னும் அரௌண்ட் ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ்எம் ஸ்கூல் ரொம்பவே க்ளோசஸ்டில் இருக்குது. GKM Vidyashram இருக்குது. Zion matric school, Mount Carmel matriculation school எல்லாமே நியரஸ்டில் இருக்குது. காலேஜஸ் பார்த்தீங்கன்னா பாரத் யூனிவர்சிட்டி நியரஸ்ட்டில் வந்துடும். Bharat law college, G K M college of institutions எல்லாமே உங்களுக்கு வெரி க்ளோஸ் லொக்கேஷனில் தான் உங்களுக்கு லொக்கேட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒன் ஃபிஃப்டி ஃபீட் மெயின் ரோட்லேருந்து ரொம்பவே நியரஸ்ட்டில் உங்களுக்கு லொக்கேட் ஆயிருக்கனால எல்லா கமர்ஷியல் ஷாப்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக தான் இருக்குது. மெடிக்கல் எமர்ஜென்சி டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லாமே உங்களுக்கு ஈஸி ஆக்சஸில் தான் இருக்குது. இந்த one fifty feet main road பார்த்தீங்கன்னா இதாங்க மெயின் டார்கெட்டு. இங்கேருந்து ஹண்ட்ரட் மீட்டரில் உங்களுக்கு சைட் லொக்கேட் ஆயிருக்கனால பயங்கரமான ப்ளஸ்ஸு. ஆல்ரெடி நிறையா டெவலப்மெண்ட்ஸ் இந்த லொக்கேஷனில் வந்து இருக்குது. இன்னும் பல டெவலப்மெண்ட்ஸ் வந்து வந்துட்டே இருக்கனால இந்த இடத்துல நீங்கள் இப்போ ஒரு பிளாட் வாங்கி போட்டீங்க அப்படின்னா ஹை லெவலில் டெவலப் ஆகும். இந்த பிளேஸில் நடந்துட்டு இருக்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பிரிட்ஜ் எல்லாம் கம்ப்ளீட்டாக ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு இங்கே இருக்க பிளாட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா ஹை லெவலில் போகும். ஸோ இப்போவே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்க டைமில் நீங்கள் இங்கே ஒரு பிளாட் வாங்குனீங்க அப்படின்னா பயங்கரமான இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. பெஸ்ட்டான லொக்கேஷனில் ப்ராப்பர்ட்டி சர்ச் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த லொக்கேஷனை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. மெயினான லொக்கேஷனில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இதுதாங்க கரெக்டான டைமு. ஸ்கொயர் ஃபீட் ஃபைவ் thousand ஹண்ட்ரட்க்கு பண்ணிட்டு இருக்காங்க. சைட்டை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஆன் ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் டேரெக்டாக டெவலப்பரோட நம்பர் தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்ஸ்னாலும் கேட்டுக்கலாம். இது எந்த விதமான ப்ரோக்கரேஜும் கிடையாது, டேரக்ட் காண்டாக்ட் தான். சென்னை ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸை கண்டினியூஸாக அப்டேட் பண்ணுற நம்ம Arwinsites சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லேண்ட் சர்ச் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.